கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள கொங்கர்பாளையம் ஊராட்சியில் அமைந்துள்ள குண்டேரிப்பள்ளம் அணையின் நீர்பிடிப்பு பகுதியான குன்றி விளாங்கோம்பை கம்பனூர் மல்லியம்பன் துர்க்கம் உள்ளிட்ட பகு மலைப்பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக அணையின் முழு கொள்ளளவான நாற்பத்தி இரண்டு அடியையும் எட்டியுள்ளது. அணையிலிருந்து உபரி நீரோடை வழியாக வினாடிக்கு மூன்றாயிரம் கன அடி நீர் வெளியேற்றப்படுவதால் வினோபா நகர், கொங்கர்பாளையம், மோதூர், வாணிப்புத்தூர், பள்ளத்தூர், கல்லியங்காடு உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கரையோரம் வசிக்கும் பொதுமக்கள் மேடான பகுதிக்கும் பாதுகாப்பான இடத்திற்கும் செல்லுமாறும் வருவாய்த்துறை மற்றும் பொதுப்பணித்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள கொங்கர்பாளையம் ஊராட்சிக்கு உட்பட்ட வினோபா நகர் அடர்ந்த வனப்பகுதியின் அருகில் அமைந்துள்ளது குண்டேரிப்பள்ளம் அணை. இந்த அணையின் வலது மற்றும் இடது கரை வாய்க்கால்கள் மூலம் சுமார் மூன்று ஏக்கர் பாசன வசதி பெற்று வருகின்றது. மேலும் வனப்பகுதியை ஒட்டியுள்ள அணை என்பதால் யானை, புலி, சிறுத்தை, காட்டெருமை, மான், செந்நாய், கரடி போன்ற அனைத்து வன விலங்கு விவசாயிகளுக்கும் குடிநீர் ஆதாரமாகவும் இது திகழ்கிறது. இந்த அணையின் முழு கொள்ளளவு நாற்பத்தி இரண்டு அடி என்ற போதும் குன்றி விளாங்கோம்பை, கம்பனூர், மல்லியம்மன் துர்க்கம் போன்ற மலை கிராமங்களில் பெய்யும் மழையினால் குண்டேரிப்பள்ளம் அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளாக இது திகழ்கின்றது. இந்நிலையில் கடந்த வாரம் அணையின் நீர்மட்டம் முப்பதுக்கும் கீழ் இருந்தது. கடந்த நான்கு நாட்களாக மலை கிராமங்களில் பெய்த மழையினால் அணைக்கு நீர்வரத்து அதிகரிக்க துவங்கி அணை வேகமாக நிரம்பி வந்தது. இந்நிலையில் நேற்று முன்தினம் முப்பத்தி ஒன்பது புள்ளி மூன்று ஒன்பது அடியாக இருந்த நீர்மட்டம் நேற்று நள்ளிரவில் குண்டேரிப்பள்ளம் அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழையினால் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு ஒன்பது கன அடி வரை வந்துள்ளதால் அணை நிரம்பி குண்டேரிப்பள்ளம் உபரி நீர் ஓடை வழியாக அணைக்கு வரும் ஒன்பதாயிரம் கன அடி நீரும் அப்படியே வெளியேற்றப்பட்டது. குண்டேரிப்பள்ளம் அணையின் உபரி நீர் ஓடையினால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் கரையோர மக்களை பாதுகாக்காக இருக்கும்படி தண்டோரா மூலமும் ஒலிபெருக்கி மூலமும் வருவாய்த்துறையினர் எச்சரிக்கை விடுத்தனர். மேலும் உபரி நீர் ஓடையின் அருகில் இருக்கும் வினோபா நகர், தேப்பூர், கொங்கரம்பாளையம், மோதூர், வாணிப்புத்தூர், பள்ளத்தூர், கல்லியங்காடு உட்பட்ட பத்துக்கும் மேற்பட்ட கிராம மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் கால்நடைகள் வைக்கவோ துணி துவைக்கவோ மீன் பிடிக்கவோ உபரிநீர் ஓடையில் யாரும் இறங்க வேண்டாம் என்றும் கரையோர மக்கள் மேடான பகுதிக்கும் பாதுகாப்பான இடத்திற்கும் செல்லுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். குண்டேரிப்பள்ளம் அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து மழை நீடிக்குமேயானால் உபரி நீர் அதிகளவு வெளியேற்றப்படலாம் என எச்சரிக்கை விடுத்துள்ளனர். நள்ளிரவில் வினாடிக்கு ஒன்பது கன அடியாக இருந்த உபரி நீர் வெளியேற்றும்படியாக குறைந்த தற்பொழுது ஆயிரம் கனஅடியாக குறைந்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் குண்டேரிப்பள்ளம் அணை நிரம்பி உபரி நீர் அதிக அளவு வெளியேற்றப்படுவதால் அந்த உபரி நீர் பவானி ஆற்றில் கலந்து வீணாகி வருவதாகவும் அணையை தூர்வாரி உயர்த்தி கட்ட வேண்டும் எனவும் நீண்ட நாள் கோரிக்கையை தமிழக அரசு செவிசாய்த்து நிறைவேற்ற நிறைவேற்ற வேண்டும் எனவும் அப்பகுதி விவசாயிகளும் மற்றும் பொதுமக்களும் கோரிக்கை வைத்துள்ளனர்.